ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாம வெள்ளையங்கிரி மலைக்கு போனதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு trekking உமே பண்ணலை. அதுக்கப்புறம் ரெண்டு வேறு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ நம்ம madurai யில் இருக்கிற சமணர் மலைக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு trekking பண்ண போகிறோம். trekking பண்ணி மலை உச்சியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போவோம். இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் நானும் சொல்லிக்கிறேன். இந்த மலை madurai யில் கீழக்குயில்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுங்க. இங்கே செட்டிப்புடவு, பேச்சிப்பள்ளம், மாதேவி பெரும்பள்ளி, கன்னட கல்வெட்டு, தமிழ் கல்வெட்டு, இப்படி ஒரு சில இடம் இருக்குது. இதை என்னதான் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ன்னு சொன்னாலும் நம்ம ஆளுங்க எதை லவ்வர்ஸ் பார்க்க தான் மாற்றி வச்சிருக்கானுங்க. மேலே ஏறின உடனே இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, மரத்துக்கு ஒரு ஜோடி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும். சரி லவ்வர்ஸ் தானே இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டாலும் சும்மா உட்காரதில்ல. அங்கே இருக்க ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், இந்த கல்வெட்டு இதெல்லாம் நோண்டி வச்சுட்டு போயிடறானுங்க. அவங்களோட பேரையும் எழுதி வச்சுட்டு போயிடறானுங்க. அட இந்த வீடியோ பார்க்குற லவர்ஸ்களா, தயவு செய்து இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை நீங்கள் அழிச்சு விட்றாதீங்க. நம்மளோட சந்ததி எவனுக்குமே நம்மளோட ஹிஸ்ட்ரி சரியாக தெரிய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் உங்களோட பேரையும் சேர்த்து படித்து தப்பாக படிச்சிடறானுங்க. இதான் காரணமாக இருக்குது. எதை என் மனசில் பட்டதை சொல்லிவிட்டேன். நம்ம வந்த வேலையை பார்த்துடலாம். இந்த இடத்துக்கு வந்தால் கீழே ஒரு பெரிய அய்யனார் கோவில் இருக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு பழங்கால மலரும் நினைவுகள்னா என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது. அதை எட்டி பார்த்தோம்னா என் சைஸில் ஏகப்பட்ட மீனுங்க தெரியுது. சரின்னு அதை பார்த்துட்டு மேலே பார்த்தோம்னா மலை இருக்குது. அந்த மலையை ஏறாமல் நம்ம ஃபஸ்ட்டாக செட்டிப்புலவு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம். இது என்னதான் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக இருந்தாலும் முழுக்க முழுக்க நம்ம ஹிஸ்டரியை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. நம்ம ஸ்டைலில் அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சிட்டு வந்துடலாம். கோவிலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஒரு நடுகல் ஊண்டி வச்சு அதில் சமணர் மலைன்னு எழுதியிருப்பாங்க. அது வழியாக தான் அந்த செட்டிப்புடவு அப்படிங்கிற இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போகிற வழியை பார்த்தீங்கன்னா ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஒரு இரநூறு மீட்டர் நடந்து போனீங்கன்னா தொழில் துறை மூலியமாக ஒரு போர்டு ஒன்று வச்சிருப்பாங்க. அதை பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிற வேண்டியதான், ஆத்தாடி வந்துட்டோம் நம்ம செட்டிப்புடவுக்குன்னு. அதை படித்து முடிச்சுட்டு ஒரு பத்து படி ஏறினீங்கன்னா, இல்லை இல்லை ஒரு முப்பது படி ஏறினீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடலாம்.
அப்போ
உள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா ஒரு குகை ஒன்று இருக்கும். அந்த குகைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலை இருக்கும். இதுதான் சமணர் சிலை.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீர்த்தங்கரான மகாவீரருடைய புடைப்பு சிற்பம் மேலே இருக்குது.
இந்த இருக்குல்ல இந்த சிலை மகாவீரர் அப்படிங்கிற ஒரு சமணரோட சிலை. இந்த சிலை தான் இவருக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறதுலே மிகப்பெரிய சிலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சிலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு எழுத்து முறையை தான் வட்டெழுத்து கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அப்படி என்னதான் அந்த கல்வெட்டில் எழுதியிருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, இந்த சிற்பத்தை நான் தான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செஞ்சு கொடுத்தவரோட பேரை தான் போட்டிருக்காங்க.
அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா சமணர்களுடைய அந்த குகை இருக்குது.
கோயிலுக்குள்ளே போனோம்னா கருங்கும்னு கருப்பு கலரில் தான் இருந்துச்சு. உள்ளே போக போக ஒரு மாதிரியான வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பார்த்தோம்னா உள்ளேருந்து வவ்வா பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கீழே பாருங்க, அப்படியே வெள்ளை கலரில் பிடிச்சிருக்குல்ல, இது எல்லாமே வவ்வாவோட மூத்திரம் தான். அப்படியே இந்த குகைக்கு மேலே அண்ணாந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அஞ்சு சிற்பம் இருக்குது. இதில் மூணு சிற்பம் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தார்ல மகாவீரர், அவருடைய சிற்பம் தான். மீதி ரெண்டும் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய சிற்பம் வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் நம்ம ஆளுங்க இயற்கையோட ஒன்றி தான் வாழ்ந்திருக்காங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கே உள்ள டீட்டெயில் ஃபுல்லாக உங்கள்கிட்ட சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம மலை ஏற போகிறோம். ஃபர்ஸ்ட்டு படிக்கட்டோட தான் ஆரம்பிக்குது. ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா கம்பி இருக்குது, பிடிச்சி கூட அந்த படிக்கட்டில் நடக்கலாம். கொஞ்சம் தூரத்துலேயே வெறும் பாதையாக இருக்குது, ஆனால் அங்கேயுமே கம்பி தான் இருக்குது. ஆனாலுமே நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஏறி வரணும்.
இங்கே பாதி இடத்துல கம்பிகள் இல்லை. ஸோ வயதானவர்கள் இந்த மலைக்கு வராமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா கம்பிகள் சேதமடைஞ்சிருக்கு, பார்த்து வரணும்.
ஒரு பத்து நிமிஷம் அங்கிட்டும் இங்கிட்டும் வழுக்கி விட்டு ஏறி வந்தோம்னா பேச்சு பள்ளம் அப்படிங்கிற இடத்த வந்து அடைஞ்சிடலாம். இங்கே வந்தோம்னா பள்ளத்தில் தண்ணி தேங்கி நிற்கும். இதுக்கு பேர் சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே மேலே பார்த்தோம்னா சமணருடைய எட்டு சிற்பம் இருக்கும். இந்த சிற்பம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் செஞ்சதுங்க. இங்கேயும் கல்வெட்டு இருக்குது. இதுலையுமே யார் செஞ்சாங்க அப்படிங்கிற பேரை எழுதி வச்சிருக்காங்க. அது மாதிரி பார்த்தோம்னா இங்கே வேற வேற சமணர்களும் இருக்காங்க. அது மாதிரி உள்ள எவனும் போய் நோண்டி வச்சிடக்கூடாதுன்னு கம்பி கேட்டை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. நல்லதுதான். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இங்கே லவ்வர்ஸ் அதிகமாக தெரியுறாங்க. உள்ளே போனாங்கன்னா இதையும் பேத்தெறிஞ்சிட்டு வந்துடுவாங்க. இதை செஞ்ச தொழில் துறைக்கு நம்மளும் ஒரு வணக்கத்தை போட்டு வைப்போம். அதை தாண்டி ஒரு வழுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது மேலே ஏறி போகணும். கொய்யால இங்கே தான் ஏன் என்னை வழுக்கி விட பார்த்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ல மேலே ஏறி போயிட்டேன். அப்படி மேலே ஏறி போயிட்டீங்கன்னா அங்கே ஒரு மடம் எரிஞ்சு கிடக்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் மாதேவி பெரும்பள்ளி. இந்த கட்டடம் முழுக்கவே கருங்கலையும் செங்கற்களையும் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கட்டடத்தில் கீழே அடியில் பார்த்தோம்னா கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டை ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு படித்து பார்த்தோம்னா இது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் பாண்டியருடைய ஒரு மனைவி பேரால தான் இந்த பள்ளி கட்டப்பட்டதாகவும் நம்மளுக்கு தகவல் தெரியுது. அது மாதிரி இங்கேருந்த சிலைகள் எல்லாமே கீழே நம்ம பார்த்தோம்னா ஐயனார் கோயில் அங்கே எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி அங்கேருந்து மேலே லெஃப்ட் சைடில் மலைக்கு மேலே ஏறி போனோம்னா மலையோட உச்சிக்கு வந்துடலாம். அங்கே ஒரு விளக்கு தூண் ஒன்று இருக்குது. அங்கே தான் நைட்டில் விளக்கு ஏற்றுவாங்க.
ஸோ இப்போ நான் மலையோட உச்சி பகுதியில் இருக்கேங்க. மலையோட உச்சி பகுதியில் இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த கல்வெட்டில் கன்னடத்தில் எழுதப்பட்டிருக்கு. கன்னடத்துலையும் தமிழையும் மாறி மாறி எழுதப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாமே பெயர்களை தான் குறிக்குது. ஃபஸ்ட்டு எழுத்தில் ஆரிய தேவர் அப்படின்னு எழுதியிருக்கு. இது கன்னடத்தில் எழுதியிருக்கு. இரண்டாவது வரியில் ஆரிய தேவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எழுதியிருக்கு.
இதில் முதல் எழுத்து கன்னடத்துலையும் ரெண்டாவது எழுத்து தமிழ்லையும் அடுத்து வர்ற எல்லா எழுத்துமே கன்னடத்துலையும் எழுதியிருக்கு. இதை வச்சு ஆய்வாளர்கள் இங்கே வந்தவங்களுக்கு கன்னடா நல்லாவே தெரியும், அப்போனா இவங்க கன்னடம் பேசக்கூடிய தேசத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலையில் தாவி கீவி ஏறி வந்ததுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை டயத்தில் இங்கேருந்து கீழே பார்த்தோம்னா இயற்கை கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ சூப்பராக தெரியுது. எப்படி இருக்கு இடம்லாம், சும்மா பட்டையை கிளப்புதில். மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி கீழே பிடிச்சி கிடக்குது. அதை பார்த்தாவே மனசுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக நம்ம போகணும்னு நினச்ச இடம் தான் அந்த தமிழி கல்வெட்டு இருக்கிற இடம். இங்கே தாங்க இயற்கை நம்மளுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. நம்ம சேனலில் சம்பவம் பண்ணாத நாளே கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோலையும் சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. என்னன்னா தமிழி கல்வெட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மழை பெஞ்சு தான் தண்ணி பிடிச்சி கிடக்குன்னு. அதே மாதிரி சொர்ருன்னு மழை. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா மேலே உள்ளவங்க எல்லாத்தையுமே கீழே இறக்கி விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக கீழே நின்று வெயிட் பண்ணோம். மழை நிற்கிற மாதிரி தெரியல. சோகத்தோட வீட்டுக்கு போயிட்டோம். அடுத்த முறை கண்டிப்பாக வந்தேன்னா இங்கே தமிழி கல்வெட்டுக்கு போயே ஆகணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நான் போர் அடிக்காமல் கொண்டு போயிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன மாதிரியான வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விட்டு போயிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.